Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ugtrb சம்மந்தமாக எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இங்கிலீஷ் மேஜர் பிஏவோ இல்லை எம்ஏவோ படிச்சிருப்போம், எம்ஏ பிஎட் இல்லை பிஏ பிஎட் பண்ணி வச்சுருப்போம். நம்ம டெட்டு பாஸ் பண்ணி நம்ம வந்து நியமன தேர்வு எழுதியிருக்கோம். சிலர் சொல்கிறாங்க நான் வந்து ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கு இல்லை ஜியாகிரஃபி முடிச்சுட்டு இப்போ 2022 நடந்த டெட்டை பாஸ் பண்ணேன், ஆனால் நான் வந்து பிஏ பிஎட் தான், இங்கிலீஷ் மேஜர் தான், 13ல் நான் வந்து அப்படி கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் 13க்கு அப்புறம் நான் கரஸில் வந்து ஹிஸ்ட்ரி போட்டேன் இல்லை ஜியாகிரஃபி போட்டேன் அப்படி சொல்கிறாங்க. சிலர் வந்து ஹிஸ்ட்ரி போட்டேன்னு சொன்னாங்க, சிலர் வந்து ஜியாகிரஃபி போட்டிருக்கேன்னு இருக்காங்க. 2-3 பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி போட்டு நான் வந்து இப்போ 2022 நடந்த டெட்டை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நடந்த நியமன தேர்வில் ஜியாகிரஃபியில் எழுதி நான் சிவிலிஸ்ட்டில் இருக்கேன், ஹிஸ்ட்ரி எழுதி சிவிலிஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டாக? இப்படி பண்ண முடியுமா? இப்படி பண்ணால் வந்து வேலை கிடைக்குமா? ஏன்னா நம்ம பிஎட் வந்து 2013 பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸில் பண்ணலாமா? பிஎட் அந்த பிஎட் இங்கிலீஷ்க்கான பிஎட் வந்துட்டு ஹிஸ்ட்ரிக்கோ இல்லை ஜியாகிரஃபிக்கோ பொருந்துமா? ஆர்ட்ஸ் தான் இருந்தாலும் வந்து அதில் நமக்கு வந்து பிஎட் சர்டிஃபிகேட்டில் வந்து ஆங்கிலம் தானே கொடுத்துருப்பாங்க. அது எந்த அளவில் வேலை கிடைக்குமா? உங்களுக்கு தெரிஞ்ச யாராட்டும் வந்து அந்த மாதிரி வேலைக்கு போயிருக்காங்களா? ஸோ அந்த மாதிரி யாருக்காவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஆன்சர் பண்ணுங்கள். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க போயிருக்காங்க, அப்படி இல்லை அப்படின்னா போகலாம், அதுக்கு ஏதாவது ஜிஓ இருக்குது, இந்த மாதிரி யாருக்காட்டு தெளிவான தகவல் தெரிஞ்சுது அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் எடுத்து நம்ம டீச்சிங் எடுத்தது முதல்ல நாசமாக போனதுக்கான காரணம், அடுத்து இங்கிலீஷ் எடுத்தது ரெண்டாவது நாசமாக போனதுக்கான காரணம், அதை டெட்டு பாஸ் பண்ணது மூணாவது நாசமாக போனதுக்கான காரணம். ஸோ அதை வந்துட்டு சொல்கிறதுக்கு இல்லை, என்ன தான் இருந்தாலும் கழுதைக்கு வாக்கப்பட்ட உத வாங்கி தானே ஆகணும். அந்த மாதிரி நம்ம டீச்சிங்கை விட்டுட்டு ஓட முடியாதுல்ல. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்ல. இனி வந்துட்டு இனி முடித்து இனி டிகிரி முடித்து இனி போகிறதுன்றது அது இன்னும் வருஷக்கணக்காயிரும். இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்க வேலை வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுமே எதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. இல்லை அப்படின்னா கரஸில் நம்ம டிகிரி போட்டால் கூட அது நமக்கு தமிழ் வழி 12th வரைக்கும் நம்ம தமிழ் மீடியம் படிச்சிருந்தோம் அப்படின்னா டிகிரி வரைக்கும் தமிழ் வழி அப்படின்ற மாதிரி ஆயிரும். நமக்கு எதுக்குனாலும் அது யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியும், ஜிஓ போட்டிருக்காங்க, இதை பற்றி தெளிவான தகவல் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்க்கலாம். அட்லீஸ்ட்டு TNPSC பக்கமாவது போனால் அதுக்காட்டு நமக்கு இந்த டிகிரி வரைக்கும் படித்தோன்னா தமிழ் மீடியம் யூஸ் ஆகும்ல. இந்த இங்கிலீஷ் தான் எதுக்குமே யூஸ் ஆகலை.